எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்று தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்காய் புளி மரத்தை பற்றின பதிவு. இந்த கொடுக்காய் புளி மரம் பார்த்திங்கன்னா மத்திய மற்றும் தென் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. தற்பொழுது தெற்காசியா மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலும் பரந்து காணப்படுகின்றது. பழந்தமிழர்களால் மருந்தாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதனை உட்கார மரம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இது பசுந்தீவனமாக கால்நடைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதன் இலைகள் சிறு நீள்வட்ட வடிவில் முட்களுடன் கூடியதாக இருக்கும். இதனுடைய மடை மரத்தின் அடிப்பகுதிகளில் முட்கள் இருக்காது. இதனுடைய இலை, பூ, காய், வேர் இதெல்லாம் ம மருந்துக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதனுடைய பட்டையிலிருந்து மஞ்சள் நிற சாயம் தயாரிக்கிறாங்க. இந்த மரத்திலிருந்து மர சாமான்களும் தயாரிக்கிறாங்க.